தமிழ்நாட்டில் ஒலி மாசுவை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேரங்களில் ஒலிப்பான்களை பயன்படுத்தவும் வெடிகள் வெடிக்கவும் தமிழக அரசு தடை விதித்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேரங்கள் மற்றும் அமைதி மண்டலம் என்று வரையறை செய்யப்பட்ட இடங்களில் ஹாரன் எனப்படும் ஒலிப்பானை பயன்படுத்தக்கூடாது என தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் அமைதி மண்டலம் என்று வரையறை செய்யப்பட்ட இடங்களில் இரவு நேரங்களில் வெடிவெடிக்கக்கூடாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் ஒலியை ஏற்படுத்தும் கட்டுமான கருவிகளை இயக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஒலி மாசுவை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளை நியமித்து அரசு ஆணையிட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், மாநகர காவல் ஆணையர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஒலி மாசு நிர்ணயம் செய்யப்பட்ட அளவை விட அதிகமாக இருப்பதாக புகார் வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆணையிடப்பட்டுள்ளது.